என்டிகேவோட ஸ்ட்ரென்த் இன்னைக்கு கண்டிப்பாக 8% கிடையாது. vijay வந்த பிறகு it has become 3.5. இதுதான் சீமானோட growth maximum. இவ்வளோ தான் நான் பார்க்குறேன். இதுக்கு மேலே அது வளராது. கீழே போகலாமே ஒழிய மேலே போக முடியாது. பெரியார் ஒரு இந்தியர், ஒரு தமிழர், ஒரு
Seeman அவர்கள் வந்து நடிகர் ரஜினியை போய் பார்த்தார் இல்லையா, அப்போ வந்து என் எதிர்காலமே போச்சு, ரஜினியிடம் கதறிய Seeman. ஆமாம், இவர் தான் பக்கத்துலேயே உட்கார்ந்து பத்திரிகையாளர் மணி வந்து ஆனால் Seeman அவர்களும் ஐயா ரஜினி அவர்களும் என்ன பேசினாருன்னு ஒட்டு கேட்டார். அப்படியே கதறிய Seeman, வெளிவந்த பகீர் உண்மை, குருமூர்த்தியின் திட்டம் படுதோல்வி. Seeman வந்து ரொம்ப தவறான அரசியல் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, என்னடா தவறான அரசியல் பேசிட்டான்னு பார்க்கும்போது வட மாநில தொழிலாளர் வர்றாங்க, அவங்களால தான் குற்ற செயல்களாக நடக்குது அப்படின்னு சொல்லி Seeman வந்து சொல்கிறாரு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் வந்து குற்ற செயலில் ஈடுபடவே இல்லையா? நான் முன்னாடி ஒரு 3 வீடியோ போட்டிருப்பேன். நம்ம பத்திரிகையாளர் தாத்தா மணி அவர்கள் வந்து Namtamilarkatchiக்கு எந்த அளவுக்கு வந்து எதிராக பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி தெரியுது. காசு கொடுத்தோம் அப்படின்னா பத்திரிகையாளர் மணி வந்து எப்படி வேணால் பேசுவான்டா, இவன் வாய் வியாபாரிடா, வாய் வாடகை விடுறவன்டா அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து நல்லாவே தெரியும். ஏன் இந்த அளவுக்கு காட்டமாக பேசுகிறேன் அப்படின்னா, முதல் வீடியோவுக்கும் இதில் அடுத்து ரெண்டாவது வீடியோவுக்கும் மூணாவது வீடியோவில் அவர் சொல்கிற அந்த கருத்தை மட்டும் நல்லா கேளுங்க. அதாவது பெரியார் வந்து ஒரு இந்தியர், ஒரு தமிழரா. எப்படி பெரியார் தமிழர், journalist mani எப்படி பெரியார் தமிழர், நீ எப்படி பார்த்த அப்படின்னு சொல்லி கேட்க வேண்டியிருக்கு. அடுத்து வந்து அவர் வந்து தடை செய்யப்பட்ட இயக்கத்தின் தலைவராக, நம்ம தலைவர்னு கொண்டாடுறோம்ல, அவர் வந்து ஒரு தடைப்பட்ட இயக்கத்தின் தலைவராக. அப்போ எவ்வளோ தூரம் ஒரு வன்மம் பிடிச்சவன் பாருங்கள். தமிழர்களுக்கும் தமிழ் தேசியருக்கும் இந்த பத்திரிகையாளர் மணி வந்து எந்த அளவுக்கு ஒரு வன்மவாதி பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் காசை கொடுத்தா எப்படி வேணால் பேட்டி கொடுக்கக்கூடிய ஒரு கேவலமான ஒரு இழிவான ஒரு பிறவியாக தான் இந்த journalist mani. அந்த மணி ஒரு பெரிய தன்னை வந்து அறிவுஜீவி மாதிரி காட்டிக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு மணி. எப்படி வந்து ஓலா ஓலா பாண்டியனோ அந்த ஓலா ஓலா பாண்டியனுக்கு துளியும் வந்து ஒரு கம்மியான இல்லை, அப்படியே ஓலா ஓலா பாண்டியன் மாதிரி ஓலா ஓலா கடையை வந்து அளந்து விடக்கூடிய ஒரு மணி அப்படின்னு தான் சொல்லணும். அதுக்கு உதாரணமாக இந்த இதை பாருங்கள். தேராது vijay, தேரா vijay வந்து தேற மாட்டாராமா, மனசை தேத்திக்கங்க, சத்தியம் பண்ணி சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி இன்றைய கொடுக்குறாரு. அதே நாளை என்ன பண்ணுறாரு அப்படின்னா, இன்னொரு சேனலுக்கு போய் உட்காந்துட்டு விஜயை கண்டு நடுங்கும் திமுக, இதுதான் தொடக்கம், இனிதான் ஆட்டம், பேரை சொல்லி அடுத்த vijay விலாசிய மணி அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கூட கூச்ச நாச்சமே இல்லாமல் வாங்குகிற காசுக்காக ஒரு பேட்டியில் வந்து பேரை சொல்லிட்டாரு, vijay வந்து திமுக அழிச்சிடுவார் அப்படிங்கிறது. அதுக்கப்புறம் வந்து தேத்திக்கிங்க, அதெல்லாம் விஜயெல்லாம் ஒன்றும் சரிப்பட்டு வர மாட்டார் அப்படின்னு சொல்லி பேட்டி கொடுக்கும். இந்த காசு கொடுத்தோம் அப்படின்னா எப்படி வேணால் பேசுவான்டா கோவாலு அப்படிங்கிற மாதிரி பேசி வச்சுருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த தம்ப்ளைன் பாருங்களேன், இந்த எம்ஜிஆர் டிவியில் போய் உட்காந்து வச்சுக்கோங்களேன், அவன் கொடுக்குற ஒரு 5000 4000க்கு எப்படி வேணால் உளருவான்டா இந்த மணி அப்படிங்கிற மாதிரி உளறி வச்சுருக்காரு. இதில் காளியம்மாள் விலகல், சாதாரணமாக நினைக்காதீங்க, பேராபத்தில் Seeman, என்ன நடக்குமோ தெரியல அப்படின்னு சொல்லி அப்போ அண்ணன் சீமானுக்கு எதிராக வந்து பொங்கியிருக்காப்புல. அதே மாதிரி இந்த வீடியோ பாருங்கள், என் எதிர்காலமே போச்சு, ரஜினியப்பா கதறிய Seeman. ஏன்னா vijay வந்து அரசியலுக்கு வந்துட்டாராமா. அப்போது ஒரு அண்ணன் Seeman அவர்கள் வந்து நடிகர் ரஜினியை போய் பார்த்தார் இல்லையா, அப்போது வந்து என் எதிர்காலமே போச்சு, ரஜினியிடம் கதறிய Seeman. ஆமாம், இவர் தான் பக்கத்துலேயே உட்கார்ந்து பத்திரிகையாளர் மணி வந்து அண்ணன் Seeman அவர்களும் ஐயா ரஜினி அவர்களும் என்ன பேசினாருன்னு ஒட்டு கேட்டார். அப்படியே கதறிய Seeman, வெளிவந்த பகீர் உண்மை, குருமூர்த்தியின் திட்டம் படுதோல்வி. இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு திடீர்னு திமுகவை ஆதரிக்கிறாப்புல, திடீர்னு பாஜக ஆதரிக்கிறாப்புல, திடீர்னு வந்து இந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா பிரச்சனை என்ன அப்படின்னா தமிழர்கள், அதே மாதிரி நம்ம தலைவர், இது இவங்க தான் நம்மளுக்கு வந்து நாம் தமிழர் கட்சியும் ஆனால் சீமானும் தலைவரும் தான் எதிரி இந்த ஆளுக்கு. மற்றபடி எல்லாத்துக்கும் என்ன பண்ணுறான், முட்டு கொடுத்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். இதில் இப்போ கூட சமீபத்தில் வந்து பார்த்தீங்கன்னா seeman அவர்கள் இந்த ஜேர்னலிஸ்ட் மக்குமணி அப்படின்னு தான் சொல்லணும். இந்த மக்குமணியோட உட்காந்து பெரிய அறிவாளி, தன்னை பெரிய வந்து இது மாதிரி வந்து பேசிக்கிட்டு இருக்க இந்த மணிகிட்ட வந்து இன்டர்வியூ கொடுத்தாரு. இதில் இந்த வீடியோவில் நான் முதல்ல போட்டிருக்க மாதிரி முதல்ல போட்டேன் பார்த்தீங்களா, அந்த இது வந்து இப்போ 2 நாளைக்கு முன்னாடி பேசியிருக்காரு journalist mani. அதான் அந்த ஓலா ஓலா மணி அப்படின்னு தான் சொல்லணும். அவ்வளோதான், 2025 நாம் தமிழர் கட்சியெல்லாம் ஓட்டு வந்து குறைஞ்சி போயிடும். இப்போ நாம் தமிழர் கட்சி 8% இருக்காங்க, நடிகர் vijay அரசியல் கொண்டாரு, அவ்வளோதான். இதுக்கு மேலே நாம் தமிழர் கட்சி வந்து 3.5% தான் வரும். இப்படியே இப்போ பர்சன்டேஜை வந்து சொல்கிறாரு, 3.5% வரும். 8லேருந்து நாத்தாக்கா வந்து 3.5% வந்துருமா, நடிகர் vijay அரசியல் கொண்டாரம்மா, எல்லா வாக்கையும் வச்சிருவார். அதான் இந்த சவுக்கு சங்கர்னு ஒருத்தர் இருக்கார்ல, அவர் சொன்ன வார்த்தை அப்படியே சொல்கிறாரா? சவுக்கு சங்கர் காசுக்காக பேசக்கூடிய ஒரு அப்படின்னு சொல்லி தெரியும். அதே மாதிரி இந்த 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 உடனே தமிழா அவர் வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி 2% தான் வரும், 3% தான் வரும் அப்படின்னு சொல்லியிருந்தார் இல்லையா? அதை அந்த கிஷோர் கே சாமி சேனல்ல உட்காந்துட்டு அந்த கும்பல்லாம் இருக்குல்ல, அந்த கும்பல் சொல்கிற மாதிரியே நாம் தமிழர் கட்சி வந்து 3% தான் வரும். ஏன்? vijay வந்து 20% வருவார். அதான் அந்த கும்பல் சொல்லிட்டு இருந்துச்சுல, பெரிய குமார் கும்பல், அப்புறம் இந்த இந்த சவுக்கு சங்கர், vijay வந்து அப்படியே வந்துடுவார், Seeman வந்து 3% தான் கிடைக்கும், அதனால் கூட்டணி போனால் தான் வந்து கட்சியை காப்பாற்ற முடியும் அப்படி இவங்க ஒரு கட்டமைப்பு வந்து உருவாக்குறாங்க இல்லை, அதே மாதிரி வந்து 3% தான் வரும் அப்படின்னு சொல்லி ஜேர்னலிஸ்ட் மாதிரி வந்து தன்னை பெரிய அறிவாளியாக உணர்ந்த தருணம். ஏன்னா ஒரு களத்தில் போய் களத்தில் வந்து அப்படியே பொங்கிட்டாராம். எத்தனை பேர்த்திட்ட நீ போய் கேட்ட அப்படின்னா அதுக்கு வந்து பதில் இல்லை. இப்போ அவங்களே வந்து கிஷோர் கே சாமி அந்த பிரியகுமாரெலாம் வந்து யார்கிட்ட போய் கேட்டாங்க? ஒரு என்ன யார் ஆள் யார், ஒரு 10 பேர்த்திட்ட கேட்டிருப்பாங்களா, ஒரு 5 பேர்த்திட்ட கேட்டிருப்பாங்களா? கிடையாது. இவங்கெல்லாம் ரூமில் உட்காந்து அதிமுக வந்து இந்த இத்தனை நேரத்தில் ஜெயிக்கணும், நம்மளுக்கு அஜெண்டா இருக்குது, அதே மாதிரி vijay வந்து இவ்வளோ 20% வரணும், நம்மளுக்கு வந்து காசு வந்திருக்கு அப்படின்னு அவங்களா போடுறது. அதே மாதிரி உட்காந்து சொல்கிறாரு. இதே பத்திரிகையாளர் மணி வந்து 2024 அதுக்கு அடுத்த வீடியோ பார்த்துட்டு 2024 ஜனவரி மாதம் வந்து சொல்கிறாரு, சீமானோட மேக்ஸிமம் குரோத்தே இவ்வளோ தான், Seeman இதுக்கு மேலே வளரவே மாட்டார். இதே வார்த்தையை பதிவு பண்ணுறாரு, Seeman இதுக்கு மேலே வளரவே மாட்டார், கீழே தான் போவார் அப்படின்னு சொல்லி journalist mani சொன்னார். 2021 Namtamilarkatchi வந்து ஒரு 6.8 ஒரு 7% கிட்ட வந்தாங்க. அப்போ வந்து இதுக்கு மேலே வர மாட்டா, கீழே தான் போவாங்க அப்படின்னு சொல்லி சொன்னார். இதுக்கு மேலே வந்து ஒரு ஓட்டு வாங்கிட்டா கூட அப்படின்னு சொல்லி இந்த யூடியூப்கிட்ட சொன்னார்ல, நான் வந்து தீ குளிச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்ல, அதே மாதிரி சொல்கிறாரு மணி. அப்போது நம்ம 7லேருந்து 8%, 1% கூடித்தானே இருக்கோம். அதுலேயே நம்மளுக்கு வந்து சின்னத்தை பிடுங்கி நம்மளை வந்து எவ்வளோ தூரம் போட்டு புஷ் பண்ணி வெறும் 5 நாள் தான் இருக்குது, சின்ன என்னன்னு தெரியாமல் அது நாடாளுமன்ற தேர்தலில் நாம் தமிழர் கட்சி அவ்வளோ தூரம் கஷ்டப்பட்டு நம்ம வந்து அதில் 35-36 லட்சம் ஓட்டு வாங்கி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக நம்ம வந்து வந்திருக்கிறோம். அப்படி ஒரு அவர் 2024 நம்ம வந்து நாடாளுமன்ற தேர்தலில் ஓட்டு குறைவோம், அவ்வளோதான், இதான் மேக்ஸிமம் ஓட்டு, கீழே தான் போவோம் அப்படின்னு சொன்னார் மணி. அப்போயே நாங்கள் 1% கூட தானே வந்திருக்கோம் பத்திரிகையாளர் மணி. அப்போயும் அப்படி தான் சொன்னார். அதே மாதிரி இப்போ 2025 அவ்வளோதான், 26 எலெக்ஷனில் vijay வந்துட்டார் அப்படிங்கிற மாதிரி எள்ளி நகையாடுறாரு. பத்திரிகையாளர் மணிக்கு நான் வந்து சவால் விட்றேன். கேடுகெட்ட மணி அவர்களே, காசுக்காக கோவக்கூடிய மணி அவர்களே, உங்கள் முகத்தில் வந்து கரியை நாங்கள் வந்து பூசுவோம். 2026 எலெக்ஷன் Namtamilarkatchi 20% ஓட்டு எடுத்துருச்சுன்னா நடிகன் vijay 20 20ன்னு கூவுறீங்கல்ல, அதே மாதிரி அண்ணன் நடிகன் vijay வந்து 4% ஓட்டு எடுப்பாரா இல்லை அப்படின்னு சொல்லி தெரியும். நாங்கள் வந்து 20% எடுக்கிறோம். அவங்க மூஞ்சியில் வந்து கரியை பூசியாகவும், அதுக்கப்புறம் இவர் நாம் தமிழர் கட்சிக்கு எதிராகவும் தமிழ் தேசியத்துக்கு எதிராகவும் தலைவருக்கு எதிராகவும் எப்படா அவர் பேசிக்கிட்டு இருக்காருன்னு பார்க்கும்போது அவர் வந்து சொல்கிறாரு, பெரியார் வந்து பார்த்திங்கன்னா அவர் வந்து ஒரு இந்திய தலைவர், ஒரு தமிழ்நாட்டு தலைவர், ஒரு தமிழர். எப்படி பெரியார் வந்து தமிழர்? அவரே பலிஜா நாயுடு தெலுங்கர்கள்னு சொல்லி தெலுங்கர்கள் கொண்டாடிருக்கிறாங்க. தெலுங்கர்களுடைய சாதி சங்க மாநாட்டில எல்லாம் பெரியார் போட்டால் தான் பெருசாக இருக்குது. அவர் பலிஜா நாயுடு, அங்கே இருக்கக்கூடிய பவன் கல்யாணா, ஆமாம், அவர் கூட நாயுடு. ஏய் என்னைய கோல்ட்டிங்கிறீங்க, உன் கோல்ட்டியே வந்து பெரியசாமி ராமசாமி நாயக்கர்னு சொல்லி சொல்கிறாரு. அப்போ அவரை கொண்டு வந்து நீங்கள் எப்படி தமிழர் இருக்கிறீங்க? ஆனால் ஒரு பச்சை தமிழனாக பிறந்த எங்கள் இனத்தோட ஒரு தலைவராக இருக்கக்கூடியவரை நீங்கள் தடைப்பட்ட இயக்கத்தோட தலைவர்னு சொல்லி அது வந்து பேசுகிறீங்க. அப்போ உங்களுக்கு எந்த அளவுக்கு ஒரு வன்மம் பிடிச்சவனாக இருப்பான்டா இந்த மணி, காசுக்காக கூவாண்டா அந்த மணி, வன்மம் பிடிச்சவனாக இருப்பான்டா அப்படிங்கிறதுக்கு மேலே இன்னொன்று என்ன அப்படின்னா, இவருக்கும் ஒரு இனப்பாசம் இருக்கத்தானே செய்யும். சரி விடுங்க, அந்தளவுக்கு நம்ம போக வேண்டாம்னு வச்சுக்கோங்களேன். அப்போ ஈவேரா வந்து இவர் தமிழர் அப்படின்னு சொல்லி பேசுகிறாரு. நம்ம தலைவர் வந்து ஒரு 30 பிரதமரை வந்து இது பண்ணிட்டாரு அது பண்ணிட்டாரு அப்படிங்கிற மாதிரி இந்த ஆளாக உருட்டிகிட்டு இருக்காரு. ஆமாம், இவர் ஜேர்னலிஸ்ட்டுலே ஒரு ஒரு பருப்பு ஜேர்னலிஸ்ட்டுங்கிற மாதிரி பேசக்கூடிய ஒரு கேவலமான நபர் தான். இதில் 2024 கொடுத்த பேட்டியில் வந்து சொல்கிறாரு, Namtamilarkatchi மேக்ஸிமம் growth இவ்வளோ தான், அதுக்கப்புறம் வீழ்ச்சி தான் நோக்கும். ஆனால் பாஜக இருக்கே, அது வந்து பார்த்திங்கன்னா அவங்கள்ட்ட காசு இருக்குது, ஆட்சி இருக்குது, கொள்கை இருக்குது, வளருவாங்க. இன்னும் 10 வருஷத்தில் திமுக அதிமுக இருக்குமான்னு சொல்லி சொல்ல முடியாது. ஆனால் பாஜக நல்ல ஆட்சியில் இருக்கும், ஆட்சியே பிடிச்சோன்னு சொல்லி ஊட்டி வச்சிருக்காப்புல. அப்போ அந்த சர்மாட்ட கொடுக்குற இன்டர்வியூக்களில் வந்து சர்மாவுக்கு ஆதரவாக, ஏன்னா சர்மா பிஜேபி ஆதரவாளருங்கிறனால சர்மா கொடுக்கும்போது சர்மாவுக்கு ஆதரவாக பேசுறது, காசுக்காக இப்படி கூவுறிய கோவால அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். அதுக்கப்புறம் Seeman வந்து ரொம்ப தவறான அரசியல் வந்து பேசிகிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்ல, என்னடா தவறான அரசியல் பேசிட்டான்னு பார்க்கும்போது வட மாநில தொழிலாளர் வர்றாங்க, அவங்களால தான் குற்ற செயல்களாக நடக்குது அப்படின்னு சொல்லி Seeman வந்து சொல்கிறாரு. ஏன் தமிழ்நாட்டில் இருக்கவங்களாம் வந்து குற்ற செயலில் ஈடுபடவே இல்லையா? தமிழ்நாட்டில் இருக்கவங்க தான் குற்ற செயலை அதிகமாக பண்ணுறாங்க, வடநாட்டவர்களாம் வந்து குற்ற செயல் பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லி பைத்தியக்கார மணி மாதிரி வந்து பேசிகிட்டு இருக்காரு. Seeman ஐ வந்து எந்த இடத்துல பேசணும் அப்படின்னா, மொடக்குறிச்சியில், ஈரோடு பக்கத்தில் மொடக்குறிச்சியில் ஒரு சம்பவம் நடக்குது. அதே மாதிரி ஒரு இடத்துல வந்து போலீஸ்காரங்களை போட்டு வட இந்தியாக்காரங்க ஒரு கும்பலாக ஒரு 50-60 பேர் சேர்ந்துட்டு போலீஸே வெளுக்கிறானுங்க, அடிக்கிறானுங்க.
புரியுதா? பத்திரிகையாளர் மணி, பேக்கு மணி, உன்னைய வந்து இப்போ அவங்க அடிச்சிருந்தாங்க அப்படின்னா தெரியும். அவங்க அடித்தது பூரா தமிழ்நாடு போலீஸ்காரனையும் தமிழர்களையும் தானே. தமிழர்களுக்கே வேலை கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி திருப்பூரில் போராட்டம் பண்ணிருக்காங்க. எங்களுக்கு வேலை கொடுங்க அப்படின்னு சொல்லி நாங்கள் தான் அப்படிங்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்கானுங்க. அப்போ அவங்க வந்துட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் இருக்க மக்களை நாங்கள் எங்கடா வேலைக்கு போகிறது? அவங்க வந்து பீகார் உத்தரப்பிரதேசத்துலேருந்து வர்றாங்க, குடும்ப குடும்பமாக வந்து இங்கே இருந்துக்கிறாங்க. அப்போ நாங்களும் ஒரு சக தொழிலாளியாக நாங்கள் பேசித்தானே ஆகணும். அவங்க வந்துடுறாங்க, 200-300 ரூபாய்க்கு வந்து இப்போ வேலை பார்க்குற மாதிரி வேலை பார்க்குறாங்க. எங்களை வீட்டுக்கு வந்து அனுப்பிச்சிட்டு அதுக்கப்புறம் நாங்கள் போனதுக்கப்புறம் அவனுக்கு வந்து நாங்கள் என்ன சம்பளம் வாங்கணுமோ அதே சம்பளம் தானே அந்த முதலாளி வந்து கொடுத்து வச்சுருக்காரு. எந்த கம்பெனியில் நானும் திருப்பூரில் வந்து வேலை பார்த்தேன், எந்த கம்பெனியில் இந்திக்காரங்க வந்து 200 300 ரூபா 400 500 ரூபாய்க்கு எவன் வேலை பார்க்குறான்? இப்போ எல்லாமே பீஸ் ரேட் ஆகி போச்சு. இப்போ எங்கள் போன்ற ஆட்கள்லாம் அங்கே திருப்பூரில் நல்லா சம்பாரிச்சிருந்தவன்லாம் இப்போ ஊருக்கு வந்து உட்காந்துருக்குறான். அப்போ அவன் வந்து ஆனால் ஆபத்து, தொழில் வேலை வாய்ப்பு போது குற்றங்கள் வந்து பெருகுது. அதே மாதிரி ராமேஸ்வரத்தில் இறால் பண்ணையில் இருக்க ஒரு அம்மா போட்டு கற்பழிச்சானுங்க. அப்போ குற்ற சம்பவம் பண்ணுறாங்கன்னா பேசித்தான் ஆகணும். அப்புறம் அப்படி பேசுகிறதே தப்பு அப்படின்னா பைத்தியக்காரன் மணி காசு வாங்கிட்டு ஏன் வாங்கிட்டியா, நீங்கள் அவங்கள்ட்டே காசு வாங்கிட்டு பேசுறியா என்னன்னு தெரில. அதுக்கப்புறம் Seeman வந்து இன்னர் லைன் பர்மிட் வந்து சொல்கிறாரு. அது வந்து ரொம்ப தவறான விஷயம். அது எப்படி இன்னர் லைன் போய் கேட்டால் அந்த மாநிலத்திற்கு இந்த மாநிலத்திற்குங்கிறாரு. இந்தியா அப்படிங்கிறது ஒரு நாடு, ஒரு நாட்டுக்குள்ளே எங்கே வேணால் போய் வேலை வாய்ப்பு வந்து பண்ணலாம். ஏற்கனவே இருக்க மாநிலங்களில் இன்னர் லைன் பர்மிட் வந்து நீக்கணும், சுதந்திரமாக போயிட்டு வரணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் வந்து நம்ம வந்து பேசிக்கிட்டு இருக்கோம். Seeman வந்து இப்படி பண்ணுறது, வடமாநில தொழிலாளர் பற்றி இப்படி பேசலாம் வந்து நான் வன்மையாக கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன், கண்டிக்கிறேன். Seeman தவறான அரசியல் பேசுகிறார், தவறான அரசியல் பேசுகிறாரு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா journalist mani அப்படிங்கிற பத்திரிகையாளர்கள் போர்வையில் இருக்கக்கூடிய ஓலா ஓலா மணி, ஓலா ஓலா பாண்டியன் வந்து அளந்து விடுவாப்புல. திருமாவளவன் வந்து 500 நாடுகளுக்கு போயிருக்காருன்னா 500 நாடுகளுக்கு போயிருக்காரா? பார்த்தா 200 180 சில்லற நாடுகள் தான் இருக்குது. மிஞ்சி போனால் 200 நாடு இருக்குது. குட்டி குட்டி நாடு போனால் கூட 200 நாடு தான் இருக்கும். அதே அப்புறம் 500 நாடுகளுக்கு போயிருக்காரு திருமாவளவன் அப்படிங்கிற போயிருக்காருன்னு கேட்கணும். அப்படி வந்து கூவாப்புல ஓலா ஓலா பாண்டியன் ஓலா ஓலா கதையில் அடிச்சு விட்றதுல ஓலா ஓலா பாண்டியனுக்கு அடுத்து journalist mani, journalist mani சொல்லக்கூடாது, வாடகை பாய் மணி அப்படின்னு தான் சொல்லணும். காசை கொடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எம்ஜிஆர் டிவியில் போய் உட்காந்துக்கிட்டு காளியம்மாள் வந்து கட்சி விட்டு போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி பேசுவார். அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி vijay வந்து அரசியல் கொண்டார், அதனால் Seeman வந்து அப்படியே பயந்துட்டார். ரஜினிகிட்ட போய் Seeman வந்து அழுது கலறிட்டார். அப்படியே குருமூர்த்தியோட திட்டம் படுதோல்வி எப்படி எப்படிலாம் பேசுகிறான் பாருங்கள். இஷ்டத்துக்கு வாடகை வாயனை அடிச்சு விட்றாயா. சரி, நீ பார்க்கலாம், 2026 எலெக்ஷனில் வந்து பார்க்கலாம் யார் வந்து எத்தனை சதவீத ஓட்டு எடுக்காங்கன்னு பார்க்கலாம். Namtamilarkatchi 35 லட்சத்தில் இருந்து 60 லட்சம் 1 கோடி அப்படின்னு சொல்லி இதுக்கு மேலே வளர்ந்துட்டு தான் போகும். Namtamilarkatchiயோட வளர்ச்சியை குறைக்க தான் இந்த vijay அப்படிங்கிற ஒரு கோமாளியை வந்து இறக்கி விட்ருக்காங்க. ஆனால் அதை மீறி Namtamilarkatchi நடிகர் விஜயும் போட்டு பொழந்து கண்டிப்பாக Namtamilarkatchi வந்து 2024 எலெக்ஷனில் வந்து வளரும். அதை பார்க்க தானே போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.